Hello friends, welcome to Nivisha Samayal. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பச்சை பயிறு இட்லி நம்ம இன்றைக்கி செய்யலாம். பச்சை பயிறு இட்லி செய்கிறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். பச்சை பயிறு ஒரு 8 மணி நேரம் ஊறட்டும். ஒரு கப்பு பச்சை பயிறு எடுத்தோம்னா ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கலாம். அரை கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். அரிசி பருப்பு ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சோம்னா போதும். இப்போ உளுந்து நல்லா ஊறிடுச்சு. நான் ஃபஸ்ட்டு உளுந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். நான் இன்றைக்கி மிக்சியில் தான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் கிரைண்டரில் கூட அரைச்சி எடுத்துக்கோங்க. உளுந்து அரைச்சிட்டு அதே இதில் பச்சை பயிரையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஐஸ் வாட்டர் ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரிசியும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு கரைச்சி வச்சுட்டேன். இது ஒரு 5 மணி நேரம் புளிச்சு வரட்டும். மாவு இப்போது ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம இட்லி ஊற்றி எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு இட்லி பானை போட்டு தண்ணி நல்லா கொதிச்சோன்னா அதில் இட்லியை வச்சு வேக வச்சு எடுக்குங்க. இப்போ இட்லி ரெடி ஆயிடுச்சு. இதே மாவில் நம்ம தோசையும் ஊற்றி எடுத்துக்கலாம். நல்ல மொறு மொறுன்னு இப்போ தோசையும் ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசை ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. இட்லி பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. நீங்களும் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.